பகைத்து வெறுக்கிறேன். உங்கள் ஆசரிப்பு நாட்களில் எனக்கு பிரியமில்லை. உங்கள் தகன பலிகளையும் போஜன பலிகளையும் எனக்கு படைத்தாலும் நான் அங்கீகரிக்க மாட்டேன். கொழுமையான உங்கள் மிருகங்களின் ஸ்தோத்திர பலிகளையும் நான் நோக்கி பார்க்க மாட்டேன். உன் பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று. உன் வீணைகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன். நியாயம் தண்ணீரைப் போலவும் நீதி வற்றாத நதியைப் போலவும் புரண்டு வர கடவுது. ஸோ இதைத்தான் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க? நம்ம நீதியும் நேர்மையும் இல்லைன்னா கடவுள் நம்ம கொடுக்கறது எதையுமே ஏற்றுக்கிற மாட்டார்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? நியாயம் தண்ணீரை போலவும் நீதி வற்றாத நதியை போலவும் புரண்டு வர கடவுது. நீதினா என்ன சொல்றது? அதான் நீதி வந்து எப்படி இருக்கணுமா? தண்ணீரை போல தண்ணி ஊற்று தோண்ட தோண்ட தண்ணி வந்து ஊறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது மாதிரி இருக்கணுமா நியாயம். யாருக்கும் பதகம் இல்லாமல், யாருக்கும் இது இடைஞ்சல் இல்லாமல், அந்த மாதிரி. இப்போ நம்ம தண்ணி குடிக்கலைன்னா உயிர் வாழ்றது ரொம்ப கஷ்டம். தண்ணியை குடிச்சிட்டு மட்டுமே உயிர் வாழ்ந்துடலாம். ஸோ அந்த மாதிரி தான் நியாயங்கிறது நம்ம உயிர் வாழ்றதுக்கு சமம். அது மாதிரி சொல்லியிருக்காங்க. தண்ணி நியாயம் தண்ணீரை போலவும் நீதி வற்றாத நதியை போலவும் புரண்டு வர கடவுது. வற்றாத நதி இருக்கு இல்லையா, நம்ம ஆறு. ஸோ அது போல நீதி இருக்கணுமா. எப்போதுமே தண்ணி இருந்துக்கிட்டு எப்போதுமே அங்கே போனால் நமக்கு தாகம் தீரும், நமக்கு பிரச்சனை தீரும்னு நதி ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த தண்ணீர் வற்றாம மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக ஊறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நீதியும் அந்த மாதிரி நீதி நியாயம்லாம் அப்படி ஓடணும்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல. ஓகே, புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? மத்தேயு 23 23லேருந்து 26 வசனம். எல்லாரும் போயிட்டீங்களா? நம்ம இதை படிக்க ஆரம்பிச்சினாலே போக ஆரம்பிச்சிடுறாங்க. நார்மலாக பேசிட்டு இருக்கும்போது நிறைய பேர் இருந்தீங்க. ஓகே, 23 to 26. மாயக்காரரைய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! நீங்கள் ஒர்த்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசம பாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பிக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே. குருடரான வழிகாட்டிகளே, கொசு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களாயிருக்கிறீர்கள்.
மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலோ அவைகள் வெள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது, கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது. குருடரான பரிசேயனே, போஜனபான பாத்திரங்கள் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு அப்படின்னு புதிய ஏற்பாட்டுல சொல்லியிருக்காங்க. ஆமா, நம்ம எவ்வளவுதான் நம்ம மற்றவங்களோட வெளிப்புறத்தை தான் பார்க்குறோம், உள்ள அவங்களுக்குள்ள எவ்வளோ அழுக்கு இதெல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம வெளிப்புறத்துல நிறைய பேரை பார்ப்போம். அப்படியே அழகா அப்படியே உண்மையா அப்படியே அப்பாவி மாதிரி, ஐயோ இவங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்புறத்தக்க பாவனை எல்லாம் வச்சிருக்கோம். ஆனா அவங்க உள்ள இருக்கிற கேரக்டரை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஸோ அவங்க உள்ள போய் இருக்கிற அழுக்க முத கழுவணும். ஸோ அதுதான் சொல்லியிருக்குது. நம்ம சாப்பிட்ற பாத்திரம் வெளிப்புறத்துல சுத்தமா இருக்கிறது பிரச்சனை இல்லை, உள்ளேயும் சுத்தமா இருக்கணுமா. சூப்பரான விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வெளியில தான் பார்க்க எல்லாரும் நல்லவங்க மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க உள்ளத்துக்குள்ள ஒரு நீதி இல்லை, நியாயம் இல்லை, பொல்லாங்கு இருக்கு, நிறைய கசப்பு இருக்கு, இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டு இதுவும் நமக்கு முக்கியத்துல ரெண்டு புதிய ஏற்பாட்டிலையும் சரி பழைய ஏற்பாட்டிலையும் சரி நமக்கு சொல்லியிருக்கிறது நீதியும் நேர்மையும் நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ முக்கியமானங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுல 3 இதாக பிரிச்சிருக்காங்க. நீதியும் நேர்மைக்கும் 3 காரியங்களா பிரிச்சிருக்காங்க. நம்ம டெய்லி 3 3 காரியங்கள் பார்த்துருவோம் இல்லையா?